படிங்கம்மா.
45 சென்டிமீட்டர் உயரமுள்ள ஓர் இடைக்கண்டத்தின் இருபுற ஆரங்கள் முறையே 28 சென்டிமீட்டர் மற்றும் 7 சென்டிமீட்டர் எனில் இடைக்கண்டத்தின் கன அளவை காண்க.
குட்மா. எந்த வடிவம் கொடுத்துருக்காங்க? இடைகண்டம் வரைஞ்சிக்கலாமா? இடைகண்டம் எதுல இருந்து கட் பண்ணி எடுத்த உருவம்? ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு கூம்பு வரைஞ்சிக்கிறோம். மிஸ் நீங்கள் போர்டில் வைக்கிறீங்க, அதனால ஈஸியாக அழிச்சிருவீங்க. நாங்கள் எப்படி அழிக்கணும்னா அழகாக அழிச்சிடலாம். இது உயரம்.
உயரம்.
என்ன ஆறு?
கேபிட்டல்.
Capital R. இது இருபுற ஆரங்கள் முறையேன்னு கொடுத்துறாங்க. உயரம் என்னன்னு கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட் 40. ஸோ இது 40 சென்டிமீட்டர் தான். அதுக்கப்புறம் இருபுற ஆரங்கள், பெரிய ஆரம்னா வந்து எடுத்துக்கணும் நம்ம, சிறிய ஆரம் தான் எடுத்துக்கணும். அப்ப இடைக்கண்டத்தினுடைய கன அளவு பார்க்க போறோம். இடைக்கண்டம் எதுல இருந்து வெட்டி எடுத்தாங்க? அப்ப இடைக்கண்டத்தினுடைய கன அளவு எதுல இருந்து எதனுடைய கன அளவு வந்து வரணும்? ஃபர்ஸ்ட் கூம்பினுடைய கன அளவு சைட்ல சும்மா போடலாம். கூம்பினுடைய கன அளவு சொல்லுங்க. ஓகே, இந்த ஆர் ஸ்கொயர் ஒரே ஒரு ஆறு கூம்புல இருக்கும். ஆனா இடைக்கண்டத்துல எத்தனை ஆர் இருக்கு? ஒன்னு கேபிட்டல் ஆர், இன்னொன்னு. அப்ப இந்த ஆர் ஸ்கொயருக்கு பதிலா ஹெச் இங்கே தான் இருக்க போது, இந்த ஆர் ஸ்கொயருக்கு பதிலா என்ன போட போறோம்? கேபிட்டல் ஆர் ஆரையும் பெருக்கணும். சொல்லுங்க அப்ப R into okay, understand? இப்போ கொடுக்கப்பட்ட விவரங்களை நம்ம எடுத்து எழுதிடலாம். இடைக்கண்டத்தின் உயரம் என்னன்னு சொல்லுவோம்? இருபுற ஆரங்கள் முறையேன்னு சொல்லிட்டாங்க. படம் நம்ம வரைஞ்சிட்டீங்க. அப்ப என்னன்னு சொல்ல போறோம்? இத என்ன ஆறு? அடுத்தது இப்ப இடைக்கண்டம் ஏற்கனவே எழுதியாச்சு. இடைக்கண்டத்தினுடைய இது உயரம். இடைக்கண்டத்தினுடைய கன அளவு எழுதலாமா? கன அளவு ஈக்குவல் டு ஃபார்முலா சொல்லுங்க. 5 into. Very good சாமி, சூப்பர், செம்ம ஸ்பீடா இருக்கீங்க. அடுத்து 1/3 R square
28.
Whole ஸ்கொயரா? Close bracket. ஹெச்னுடைய மதிப்பு பிராக்கெட்னால இந்த பிராக்கெட்ல தான் பெருக்கல் தான். ஸோ இன்ட்டு கன சென்டிமீட்டர், கன 1/3 இன்ட்டு 28 தான் ஹோல் ஸ்கொயர்.
கன சென்டிமீட்டர்.
28னுடைய ஸ்கொயரை என்ன பண்ண போறோம்? 28 எத்தனை முறை போட்டு பெருக்கணும்? ரெண்டு முறை போட்டு பெருக்கலாமா? 28 இன்ட்டு நேர் நேரா பெருக்குங்க, நேர் நேரா பெருக்கிக்குங்க. பாக்ஸ் போட்டுக்கலாமா? 8 ஸ்கொயர் 2 ஸ்கொயர் குறுக்க குறுக்க பெருக்கிறோம். 8
32.
கடைசி நம்பர்
4 6 2
7 7 ஸ்கொயர் 7 பிளஸ் ரெண்டையும் பெருக்க போறோம். 8 56க்கு 6. இன்ட்டு
கன
கடைசியில் போட்டுக்கலாம், கன சென்டிமீட்டர் கடைசியில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கம்மா, 1/3 ஃபர்ஸ்ட் பார்க்குது அடைப்புக்குறிக்குள்ள இருக்கிறத எடுத்தோம், ஸ்கொயர் பண்ணிக்கணும். இந்த ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ண போகிறோம். கடைசி நம்பர், கடைசி நம்பர் ப்ளஸ் பண்ணிக்கலாமா? கடைசி நம்பர், கடைசி நம்பர், கடைசி நம்பர். 6 4 10, 9 19க்கு மீதி ரெண்டாவது நம்பர், ரெண்டாவது நம்பர், ரெண்டாவது நம்பர். 9 1 10, 8 பெருசாக இருக்குது ஃபர்ஸ்ட் கூட. 18 கூட 4 கூட்டினா 22க்கு மீதி 2 1 மூணாவது நம்பர். இங்கே மூணாவது நம்பர் இல்லை, இங்கே மூணாவது நம்பர். 3 7 கூட்டியாச்சா? இன்ட்டு இன்ட்டு தானே? கடைசியில் என்ன இருக்குமா? ஓகே, 1/3 க்ளோஸ் பண்ணலாமா? பார்க்கலாமா? 1/3 கூட தேவையில்ல, அங்கே 3 க்ளோஸ் பண்ணலாம். ஓர் ஓர் மூணு ஐமூணு 15. ஓரே ஒண்ணுல அடங்காது, 10 சேர்த்துங்கன்னா ஓரே நாலே 28. 32ல இருந்து 28 நீங்கன்னா மீதி 49. மீதி என்ன இருக்கு பாருங்க, 22. இப்போ எல்லாத்தையும் பெருக்க போறோம். ஃபர்ஸ்ட் எதை எதை பெருக்கலாம்னா இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கிக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட பெருக்கலாம். ஏன்னா ரெண்டும் ஒரே நம்பரா இருக்கிறதுனால ஈஸியா வந்துடும் பெருக்கிறதுக்கு. இந்த நம்பர் இதையும் பெருக்கலாமா? 147 கன அளவு தானே சாமி? அடுத்த பக்கம் போகும்போது இதை ஈக்குவல் டு அப்படியே போடக்கூடாது. கன அளவுக்கு என்ன சொல்லுவோம் இங்கிலீஷ்ல? வேல்யூ போட்டுக்கலாம். ஸோ we equal to அடுத்த பக்கத்துல போறீங்கன்னா we equal டுன்னு போட்டுக்கிறோம். இதையும் இதையும் பெருக்கிறோம். சைடில் போட்டு பெருக்கலாம். 147 7
35 5.
நிறைய பேர் சொல்ல மாட்டேங்குது சாமி. ஒன்னால பெருக்கணும். ஓரே இப்போ 10வது நம்பர். ஸோ ஒரு நம்பர் தள்ளி 10வது ஸ்தானத்துக்கு நேராக போடுறோம். ஒரு நாள்
11, 8, 4, 12.
8 4 12. இப்போ ஏற்கனவே எங்க இருக்கு? 22 இருக்கா? இது ஃபர்ஸ்ட் பெருக்கிட்டோம். அப்போ இது கூட என்ன பண்ண போறோம்? 22 22 பெருக்கிடலாமா? வந்த விடையோட 0 5 தான் இருக்கு. ஐரன் முன்னாடி 0 வந்துச்சுன்னா என்ன போட்டுங்க? 10. ரெண்டு ரெண்டு திருப்பி ரெண்டால பெருக்கிறோம். இதே நம்ம தான் வரும்போது ஒரு ஸ்தானம் தள்ளி இந்த பக்கம் எடுத்துட்டு வந்துடலாமா? ரெண்டுத்தையும் கூட்டுறோம். பெருக்கல் என்பது தொடர் கூட்டலின் ஆன்சர் என்ன சாமி? 48,150 கன. ஓகே சாமி, 510 கன. அவ்வளோதான், ஆன்சர் முடிஞ்சிச்சு. ஓகே, அண்டர்ஸ்டாண்ட்? தேங்க்யூமா.